Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு புது புது அர்த்தங்கள் என்ற படத்தில் இருந்து எடுத்து நான் விடவா, அதிலிருந்து வர தப்லா டோலக் பேட்டர்ன் இப்போ நம்ம பார்க்கலாம்.
சும் குச்சு வாசிங்க. அப்படிதான். ம் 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 எடுத்து நான் விடவா என் பாட்டை தோ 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 குடிக்கத்தான் உடனே கொண்டானே சோ சோ சோ. என்னடா சொல்ல வர? எடுத்து நான் விடவா என் பாட்டை தோ தோ தோழா. குடிக்கத்தான் உடனே கொண்டானே சோ சோ சோடா. ஓஹோ. எட்டு கட்டை நான் எட்டுவேன், வர்ணம் எட்டுத்தான் கட்டுவேன், இன்ப வெள்ளமா கொட்டுவேன், ரசிகன் நெஞ்சிலே ஒட்டுவேன். எடுத்து நான் விடவா என் பாட்டை தோ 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 தோழா. குடிக்கத்தான் உடனே கொண்டானே சோ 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 சோ. என்னடா சோடா? ஏ நான் பாட பிறந்திடும் ஷோ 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 ஷோக்கு ஆனாலும் தடுக்குது நாக்கு. என் பாடல் இனித்திடும் தேன் தேன் தேன். அடத்தென் பாண்டி குயிலினம் நான் தான். நீ பா நான் பாடவே ஏழு ஸ்வரங்களும் தான் தாவிடும் மேவிடும். ஊர் கூடியே மாலை அணிந்திடத்தான் நானிடும் ஆடிடும். என் இசையை கேட்டாலே வெண்ணிலா வாடாத, நள்ளிரவில் நான் கொஞ்ச தன்மையே தாராத. என்ன உன் சங்கதி சொல்லம்மா? எடுத்து நான் விடவா.
நம்மளுக்கு வந்து பல்லவியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பேட்டர்ன் ஸ்ட்ரைட்டாக ஒரே பேட்டர்ன் போயிட்டுருக்கோம். தா திட்டு த தின் தா திட்டு த தின் தா. இந்த பேட்டர்ன் வந்து பல்லவி ஃபுல்லாக. சரணத்தில் பார்த்தா இந்த பேட்டர்ன் ஸ்ட்ரைட்டாக இது வந்து அதுக்கப்புறம் அடுத்த சேஞ்ச் பேட்டர்ன் ஒரு லீடு ஒன் தா. இந்த மூணு பேட்டர்னை ச இப்போ வந்தது ஒரு ஸ்ட்ரைட் பேட்டர்னு, ஒரு லீடு, திரும்பி இந்த ஸ்ட்ரை இந்த பேட்டர்ன் வந்து சரணத்துக்கு. ஸோ பல்லவிக்கு அந்த பேட்டர்ன். இப்போ இதை நம்ம அப்படியே டோலக்கில் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த தப்லாவில் பார்த்த பேட்டர்ன் இப்போ டோலக்கில் தா திட்டு தா தின் இது அப்படியே பல்லவிக்கு ஃபுல்லாகவே இது வந்துட்டு இருக்கும். சரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கிட்டு தாக்கிட்டு தா லீடு தாக்கிட்டு, இது சரணத்துக்கு வந்து ஸ்ட்ரைட் நட ஒரு லீடு கொடுது, அப்புறம் எதிர் நட ஒரு லீடு. ஸோ இப்போ வந்து இந்த பல்லவிக்கு உண்டான பேட்டர்ன் இது போயிட்டுருக்கும். அடுத்து வந்து சரணத்தில் பார்த்தீங்கன்னா லீடு தா இப்படி முடியும் லீடு. சரிங்களா? இது பொறுமை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த சாங்கோட நம்ம சந்திப்போம். Thank you.